ஒலிமரபு. கத்துங் குயிலோசை சற்றே வந்து காதிற் பாட வே படவேணும். பாரதியார். இத்தொடரில் இடம்பெற்றுள்ள வழுவமைதியை குறிப்பிடுக. மரபு வழுவமைதி. வலுவற்ற தொடரை தேர்வு செய்க. வயலில் ஆட்டுக்குட்டி மேய்கிறது. குயில்கள் கூவியது என்பது என் வழு? கூகை குழறும். மரபு பிழைகள் ஒலிமரபு. குணுகும் என்ற ஒலிமரபுச் சொல்லுக்குரிய பறவை எது? புறா. புறா குணுகும். மயில் அகவும். குயில் கூவும். ஆந்தை அலறும். மரத்தில் குயில் கூவிக் கொண்டிருந்தது. மரபு பிழையற்ற தொடரை தேர்வு செய்க. சேவல் கூவும். கோழி கொக்கரிக்கும். புறா குணுகும். கீழ்காணும் தொடரில் மரபு பிழையில்லாத தொடரினை எடுத்தெழுதுக. காகம் கரையும் மயில் அகவும். கத்துங் குயிலோசை சற்றே வந்து காதிற் படவேண்டும். பாரதியார். இதில் வந்துள்ள வழுவமைதி மரபு வழுவமைதி. சேவல் கூவும். கூகை மரபு மரபு பிழையுள்ள தொடரை எழுதுக. ஆந்நிரை கவர்ந்தனர். புனா புறா குணுகியது. சேவல் கூவின. கூகை அலறி கூகை குழறும். ஆப்ஷன் பி சி தவறு. யானை ஒலிமரபினை சுட்டுக. யானை பிளிறும். ஆடு கத்தும். கூகை குழறும். மரபு பிழைகள் நீக்குக. மரபு பிழையுள்ள தொடரை தெரிவு செய்க. பறவைகளின் ஒலிமரபு. காகம் கரையும். ஆந்தை அலறும். மயில் மக அகவும். கோழி கொக்கரிக்கும். ஆப்ஷன் பி தவறானது. மரபு பிழையற்றதை எடுத்தெழுதுக. சேவல் கொக்கரிக்கும். கோழி கூவும். சேவல் கூவும். கோழி கொக்கரிக்கும். கிளி என்பதுடன் பொருந்தி வரும் ஒலிமரபு சொல்லை எதுவென கண்டறி. கிளி பேசும். புலி உறுமும். ஆடு கத்தும். காலையில் சேவல் கூவியது. சிங்கம் முழங்கும். மரபு பிழையற்றதை எடுத்தெழுதுக. பசு கதறும். நாய் குரைக்கும். குரங்கு கத்தும். சிங்கம் க முழங்கும் வரும். ப சரியானது ப பசு கதறும். மரபு பிழைகள் ஒலிமரபு. கிளி பேசும். மயில் அகவும். வண்டு முரலும். கோழி கொக்கரிக்கும். கோழி கொக்கரிக்கும். மரபு பிழை இல்லாத தொடர். காகம் கரையும். எருது எக்காளமிடும். நரி ஊளையிடும். கிளி பேசும். மயில் அகவும். ஆந்தை அலறும். சேவல் கூவும். கோழி கொக்கரிக்க நரி ஊளையிட்டது. மயில் அகவ குயில் கூவியது.
மயில் அகவும் மயிலும் அலறும் ஆந்தையும் கூவும் சேவலும். மரபு பிழையற்றது எடுத்ததுக. கூவும் குயில். குயில் கத்தும். மரபு வலுவை காண்க. மயில் அகவும் கோழி கொக்கரிக்கும் கிளி கீச்சிடும் குயில் கூவும் வரணும். தவறானது குயில் கத்தும். மரபு பிழையற்றது மயில் அகவும். அரசன் வந்தது. திணை வலு. கபிலன் பேசினாள். பால் வலு. குயில்கள் கூவியது. எண் வலு. கமலா சிரித்தாய். இடவலு. மயில் அகவும் குயில் கூவும் ஆந்தை அலறும். கருங்குயில் கூவும். தவறான ஒலி மரபுச் சொல்லை தேர்வு செய்க. புறா குழறும். தவறு. புறா புனுகும். மரபு பிழைகள் அற்ற தொடரை குறிப்பிடுக. கூகை குழறும். கோழி குஞ்சுகளை பிடிக்க பூனை குட்டிகள் ஓடின. செல்வி பாடினாள். சரியா இருக்கு. என் மாமா வந்தது. திணை வலுன்னு வரணும். திணை வல வளான்னு இருக்கப்ப தவறானது. நான் வந்தேன். இடவலு தவறானது. நாய் கத்தும். மரபு வலு. ஏன்னா நாய் குரைக்கும். சரியானது. பொறுத்துக. காகம் கரையும் குதிரை கனைக்கும் சிங்கம் முழங்கும் குயில் கூவும். மரபு பிழையற்ற வாக்கியம் எது? குயில் கூவியது மயில் அகவியது. மரபு பிழையற்ற தொடரை கண்டுபிடிக்க. காட்டில் புலி உருமும் சிங்கம் முழங்கும். சிங்கம் முழங்கும் மயில் அகவும் புலி உருமும் குதிரை கனைக்கும். அஃறிணை உயிர்கள் ஒலி மரபு. பூனை புறா குணு புறா பூனை சீறும் புறா குணுகும் குரங்கு அலப்பும் வண்டு முரலும். பூனை சீறும் புறா குணுகும் குரங்கு முர குரங்கு அலப்பும் வண்டு முரலும். மயில் அகவும். பொருந்தா இணையை கண்டறிக. பன்றி கத்தும் புறா குறுகுறுக்கும் வண்டு இரையும் ஆந்தை அலறும். பொருந்தா இணை பன்றி கத்தும். மரபு பிழைகளை நீ மரபு பிழைகளை நீக்குக. எருது எக்காளம் இடும்.